கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆமென், ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை நம்பும் போது, கர்த்தரை விசுவாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிற தேவனா இருக்கிறார். அவரை நம்பும் போது கர்த்தர் நம்மை பலுக பண்ணுவார். அவரை நம்பும் போது கர்த்தர் நம்மை செழிக்க பண்ணுவார். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும் போது, அவர் நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்கும் போது, அவர் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நம் விண்ணப்பத்தை நிறைவேற்றுவார், நம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தரை நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையில் குறைவில்லை. நாம் கர்த்தரை நம்பும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம் குறைவுகளை நிறைவாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒன்றுமே எல்லாம் நிற்கலாம், வெறுமையான சூழ்நிலை நிற்கலாம், ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆரம்பம் அற்பமாய் இருந்திருக்கலாம், ஆனால் அவரை நம்பும்போது முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். நாம் முழுமையாய் கர்த்தரை நம்பும்போது ஒருபோதும் நம்மை கைவிடாத நேசர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அவரை மாத்திரமே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய குறைவுகள் நிறைவாய் மாறும். நம்மை செழிக்க செய்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புகிறவர்களோ செழிப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்களோ உயர்வார்கள். கர்த்தரை நம்புகிறவர்களோ மேன்மைப்படுவார்கள். கர்த்தரை நம்புகிறவர்களோ உயர்த்தப்படுவார்கள். உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் கொண்டு போய் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரமே நம்புவோம். மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் நம்பிக்கையாய் இருப்பதே நலம். நிச்சயமாய் கர்த்தர் கைவிட மாட்டார். அவரை நம்புவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். அப்பா, நீர் எங்களை கைவிடாதவர். நாங்கள் உம்மை நம்பும் போது நீர் எங்களுக்கு ஆசீர்வாதங்களை, செழிப்பை, நன்மையை, உயர்வை ஆண்டவரே நீர் தர வல்லவர் என்பதனால் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை கைவிட மாட்டீர். கர்த்தரை நம்புகிறவர்களோ செழிப்பார்கள் என்ற வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் அப்படியே எங்களை நடத்த வல்லவர். நாளும் கரத்தில் கொடுக்கிறோம். நேர்த்தியான பாதையில் எங்களை நடத்துவீராக. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். உங்களை கர்த்தர் செழிக்க செய்வார். கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.